செந்தமிழன் சீமான் ஏன் கூட்டணி வைக்க மறுக்கின்றார்? இதை குறித்துதான் இன்றைய காணொளி முழுவதுமாக இருக்கப் போகின்றது. உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ் மண்ணில் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் செய்து கொண்டு இருக்கின்றார். இந்த 14 ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவிற்கு விமர்சனம் செய்யப்பட்ட ஒரு கட்சி என்றால் அது naamtamilarkatchi மட்டும்தான். மேலும் இந்த naamtamilarkatchi என்பது பல லட்ச இளைஞர்களுக்கு பிடித்த கட்சியாகவும் பல லட்ச மாணவர்கள் விரும்பி தன்னை இணைத்து கொள்ளும் கட்சியாகவும் மாறி நிற்கின்றது. தமிழ் மண்ணில் இப்படி ஒரு கட்சியை மீண்டும் ஒருவர் உருவாக்குவது மிகப்பெரிய கடினமான ஒரு விடயம். ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார். மேலும் இத்தனை வருடங்களாக தமிழ் மண்ணில் தோன்றிய கட்சிகளெல்லாம் ஏதோ ஒரு காரணத்திற்காக பிற கட்சிகளுடன் கூட்டணிக்கு சென்றிருப்பார்கள். அதே நேரத்தில் naamtamilarkatchi இந்த 14 ஆண்டுகளில் எத்தனையோ பேர் அழைப்பை விடுத்தும் அந்த அழைப்பை மறுத்து naamtamilarkatchi என்றுமே மக்களுக்கான கட்சி, இளைஞர்களுக்கான கட்சி, நாளைய எதிர்கால தலைமுறையினருக்கான கட்சி. எனவே இந்த கட்சியை நான் எந்த கட்சியுடன் கூட்டணி சேர்ந்து சமரசம் செய்து அடமானம் வைக்க மாட்டேன், ஒருபோதும் அது நடக்காது. naamtamilarkatchi இந்த தமிழ் மக்களுக்கானது, தனியாக கத்தி கத்தி சாவினை தவிர ஒருபோதும் கூட்டணி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசிய பழைய காணொளிகளெல்லாம் இன்றும் கொட்டி கிடக்கின்றது. ஏன் அவ்வாறு கூட்டணி வைக்க மாட்டேன் என்று கூறுகின்றார் செந்தமிழன் சீமான்? சீமான் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று கூறுவதை விட கூட்டணியின் பேரில் ஒரு சீட்டு இரண்டு சீட்டுக்கு கட்சியை அடகு வைக்க மாட்டேன் என்றுதான் செந்தமிழன் சீமான் அவர்கள் அன்றிலிருந்து இன்று வரை கூறிக்கொண்டிருக்கின்றார். மேலும் சீமான் அவர்கள் கூறுவது போன்று 20% வாக்குகளை naamtamilarkatchi பெற்றுவிட்டால் naamtamilar கட்சியிலான பல்வேறு கட்சிகளுடைய கூட்டணி ஒன்றை உருவாக்க முடியும். அதுவரை நம்மால் ஒரு கட்சி கூட்டணியை உருவாக்குவது மிகப்பெரிய கடினமான ஒரு சூழ்நிலை என்று மிக தெளிவாக தங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை அவ்வப்போது செந்தமிழன் சீமான் அவர்கள் கூறிக்கொண்டுதான் இருக்கின்றார். இதை புரிந்து கொள்ளாத பல நபர்கள் ஏன் கூட்டணிக்கு செல்லவில்லை, ஏன் கூட்டணிக்கு செல்லவில்லை என்று கேட்கின்றார்கள். சீமான் ஒரு செய்தியாளர் சந்திப்பின் பொழுது அவர் கேட்ட கேள்வி, நீங்கள் ஒரு கட்சியுடன் இணையப் போகின்றீர்கள் என்றால் நீங்கள் ஏன் தனியாக கட்சி ஆரம்பிக்க வேண்டும், அதன் மூலமாக உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கின்றது என்ற கேள்வியை முன்வைக்கின்றார். அது நிதர்சனமான உண்மைதானே. தனியே கோட்பாடு, தனியே தங்களுக்கான அரசியல் நீதி கொள்கை என்று வகுத்துவிட்டு பிறகு ஒரு கட்சியுடன் இணைந்து செல்வது என்பது அந்த கட்சி நம் அடமானம் வைப்பதற்கு சமமானது தானே, நம்முடைய கொள்கைகளை சமரசம் செய்வதற்கு சமமானது தானே என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் அந்த செய்தியாளர் சந்திப்பின் பொழுது கேட்டிருப்பார். அந்த தவறை ஒருபோதும் நான் செய்ய மாட்டேன். என் மக்களுக்காக, என் மண்ணிற்காக, தமிழுக்காக, தமிழருக்காக, நாளைய தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்காக துவங்கப்பட்ட naamtamilarkatchi அதற்காக மட்டும்தான் இருக்கும். ஒருபோதும் ஒரு சீட்டு இரண்டு சீட்டிற்கு எங்கும் சென்று விடாது என்பதை மிக தெளிவாக கூறிவிட்டார் அந்த செய்தியாளர் சந்திப்பின் பொழுது.
இதை போன்ற துணிவும் தைரியமும் செந்தமிழன் சீமானை தவிர்த்து பிற எந்த கட்சி தலைமைகளுக்கும் இருக்காது என்பதுதான் இந்த கால அரசியல் சூழ்நிலையின் உண்மையான வரலாறாக இருக்கின்றது. செந்தமிழன் சீமானை போன்று வேறு ஏதாவது ஒரு கட்சி இந்த அளவிற்கு 8% மேல் வாக்கு இருந்தால் நிச்சயமாக ஒரு கட்சியுடன் அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டே சென்றிருக்குமானால் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி அதை ஒருபோதும் செய்யாது என்பதை தன்னுடைய நிலைப்பாட்டில் மிக தெளிவாக இருக்கின்றது. நிச்சயமாக சீமானுடைய சிந்தனைக்கும் சீமானுடைய செயலுக்கும் இதை போன்று அவர் எடுத்திருக்கக்கூடிய மிக உறுதியான நம்பிக்கையான முடிவுகளுக்கும் செந்தமிழன் சீமானுக்கு 2026 தமிழ் மக்கள் மிகப்பெரிய வாக்குகளை கொடுத்து அவர்களை சட்டமன்றம் அனுப்புவார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதை எதிர்பார்த்தவனாக நீங்களும் நாங்களும் காத்து கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய ஒவ்வொரு ஓட்டையும் சீமான் காட்டும் சின்னத்திற்கும் சீமான் காட்டும் வேட்பாளர்களுக்கும் போட்டு அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்பதை கூறிக்கொண்டு இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.